நிறைய தமிழகத்துல இருக்கக்கூடிய காதல் விவகாரமான தற்கொலைகள், சந்தேக மரணங்கள், கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து ஒவ்வொரு வருடமும் எண்ணூறுல இருந்து ஆயிரம் பெண்கள் சந்தேக மரணமாவே இருக்கு, கண்டுபிடிக்க முடியல.
ம்.
தொங்கிருப்பா ஒரு பொண்ணு, அவ தொங்கினாலா தொங்க வைக்கப்பட்டாளா அப்படின்னு ஒரு இடம் இருக்குல்ல.
ஓகே.
கேசஸ் வந்து ஐந்து வருஷம் கழிச்சுதான் வந்து அது ஆணவ கொலைன்னு தெரிஞ்சது. அப்ப இந்த மாதிரியான புலன் விசாரணைக்கு சாதாரண வழக்கு மாதிரி பண்ண முடியாது. திருவண்ணாமலை பக்கத்துல வந்து துரை தேன்மொழின்னு ஒரு கேஸ். ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க, திடீர்னு துறையை காணும். ஒரு எட்டு மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னாக்க ஒரு பத்து பாஞ்சு கிலோமீட்டர் தள்ளி ஒரு பாடும் கிணத்துல ஒரு மூட்டை மிதக்குது.
ஓகே. ஓகே.
போய் அந்த மூட்டை எடுக்கிறாங்க. பார்த்தாக்க கை தனியா, கால் தனியா, கழுத்து தனியா வெட்டி அது உள்ள அந்த மூட்டையில கட்டி கிடந்துச்சு. என்ன நடந்துச்சுன்னா, இந்த பொண்ணு வந்து அவனுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்கு.
ம்.
அந்த லெட்டரை வந்து அந்த தேன்மொழியினுடைய சகோதரர் கைப்பற்றிட்டாங்க. அதை படிச்சு படிச்சு ஒவ்வொரு உறுப்பா வெட்டுறான்.
ஓகே.
எவ்வளவு திமிரு இருந்தா எங்களை தொடுவேன்னு சொல்லிட்டு அவனோட அந்த பிரைவேட் பார்ட்ஸை வெட்டிட்டு லாஸ்ட்ல தலை வெட்டுறான். இந்த நாட்டுல வந்து ஜாதி கலாச்சாரமா இருக்க முடியாது, சமத்துவம் தான் கலாச்சாரமா இருக்க முடியும், சுதந்திரம் தான் கலாச்சாரமா இருக்க முடியும். இதை பத்தின ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுவதற்கும் சட்டம் வந்து உறுதுணையா இருக்கும்.